إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار غنيت <applause> الكورية சகோதரர்களே நபிகள் நாயகம் சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி வந்து அல்லஹின் தூதரே எனக்கு இஸ்லாத்தை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லித்தாருங்கள் குல் லீஃபில் இஸ்லாமிய கவுலன் ல அஸ் அல் அன்ஹு அஹதன் அஹத் அதை குறித்து உங்களுக்கு பிறகு யாரிடத்திலும் கேட்க வேண்டிய அவசியம் தேவை எனக்கு இருக்கக்கூடாது அப்படிப்பட்ட ஒரு உபதேசத்தை எனக்கு சொல்லுங்கள் என்று அந்த நபி தோழர் ரசூலிடம் கேட்க ரசூ சுல்லாஹு அலிஹி வசலம் அவர்கள் சொன்னார்கள் குல் அஹமந்துபில்லா சும் மஸ்தகிம் நான் அல்லாஹவை நம்பிக்கை கொண்டேன் என்று சொல் பிறகு அதில் உறுதியாக இரு இஸ்திகாமத்தாக இரு என்று நபி சொல்லாஹு அலை வஸ்லமர்கள் நல்லுபதேசம் செய்தார் அந்த அடிப்படையில் கண்ணிமிக்க சகோதரர்களே ஒரு நன்மையான காரியத்தை அடைவது என்பதை விட அந்த நன்மையான காரியத்தில் உறுதியாக இருப்பது மிக மிக அவசியம் ஹுல் பில்லா துபில்லா நம்பிக்கை கொண்டேன் என்று சொல் என அந்த ஈமானை அடைவது அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் ஆனால் அந்த ஈமானில் இறுதியாக இறுதி வரை இறுதி மூச்சு வரை உறுதியாக இருப்பது இஸ்திகாமத்தாக இருப்பது அது இன்னும் மிக முக்கியமான ஒரு விஷயம் அதை தான் அவர்கள் சொன்னார்கள் சும் மஸ்தகிம் பிறகதில் உறுதியாக இரு அல்லா சுபான் ஹுரானில் சொல்கிறான் ஹாமீம் சஜதா சூராவிரே இன்னால் அல்லாஹ் நிச்சயமாக எவர்கள் எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று சொன்ன பிறகு சும் மஸ்தகாமு அந்த ஈமானிலே அந்த இறை நம்பிக்கையிலே அவர்களுக்கு கிடைத்த அந்த உண்மையான கொள்கையிலே உறுதியாக இருப்பார்களோ அதை தான் அரபியில் இஸ்திகாமத் என்று சொல்வோம் இஸ்திகாமத்தோடு இருப்பார்களோ உறுதியாக அதில் இருப்பார்களோ நிலைத்திருப்பார்களோ தத்தனஸ் ஜல்வாலை ஹிமுல் மலாஹிகா அத்தகைய மக்களுக்கு மரண நேரம் வரும் பொழுது உலக வாழ்க்கை விட்டு அடுத்த வாழ்க்கையை நோக்கி அவர்கள் பயணிக்க தொடங்கும் அந்த சமயத்திலே மரண தருவாயிலே மலக்குமார்கள் அவர்கள் மீது இறங்குவார்கள் தத்தரஸ் ஜல்வாலி ஹிமுல் மலா வந்து மரணிக்க போகும் அந்த இறை விஸ்வாசிகளை பார்த்து ஈமானில் இஸ்திகாமத்தோடு இருந்த அந்த மக்களை பார்த்து அவர்கள் சொல்வார்கள் அல்லா தகாஃபு நீங்கள் பயப்பட தேவையில்லை உங்களுக்கு எந்தவித அச்சமும் வர வேண்டாம் வலா தசனு நீங்கள் துக்கப்படவும் வேண்டாம் அடுத்து மவுத்துக்கு பிறகு மறுமை வாழ்க்கையில் நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்கிற பயமும் உங்களுக்கு தேவையில்லை உங்களுடைய ஈமான் உங்களுடைய அமலுக்கு பதிலாக அல்லா சுமான் ஓத்தலா உங்களுக்கு மகத்தான கூலியை தருவான் எனவே அந்த வாழ்க்கை குறித்து நீங்கள் பயப்பட தேவையில்லை வலா தஹசனோ நீங்கள் துக்கப்பட தேவையில்லை இந்த உலக வாழ்க்கையிலே கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இருக்கலாமே நம்பிக்கை கொண்டு இருக்கலாமே அமல் செய்திருக்கலாமே என்றெல்லாம் நீங்கள் துக்கப்பட தேவையில்லை அல்லாவின் பாக்கியத்தால் நீங்கள் அதையெல்லாம் செய்திருக்கிறீர்கள் எனவே எதிர்காலத்தை குறித்து பயப்படவும் தேவையில்லை கடந்த காலத்தை வீணாக்கிவிட்டோமே என்று துக்கப்படவும் தேவையில்லை வலா அல்லாஹா பில் அத்தில்லத்தி குந்தும் து அது மாறாக உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள் ونقولك الله عند السرعة نجتمعها تروان وابشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياءكم في الحياة الدنيا وفي الآخرة. اندولاها والكيلوم مرؤومي والكيلوم ملك مارغلا هي نام. ونقولك نمبر غلا هي ركيم. أولياء اداود نمبر غل ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون. عند مرؤومي والكيل السرعة تل. உங்களுடைய நஃப்ஸு விரும்பக்கூடிய அத்தனை அருட்கொடைகள் நீங்கள் கேட்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் நீங்கள் வேண்டக்கூடிய அத்தனை அருட்கொடைகள் சொர்க்கத்தில் உண்டு என்று நற்செய்தி சொல்வார்கள் உலகத்தை விட்டு பிரியும் சமயத்திலே அவர்களுக்கு சொர்க்கத்தின் நற்செய்தியை சொல்லிவிடுவான் எனவே அன்பானவர்களே இந்த சிறப்பு யாருக்கு என்று சொன்னால் நேர்வழியில் வந்த பிறகு அதில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் இஸ்தாமத்தோடு இருப்ப இருப்பவர்கள் எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீசிலே சொல்கிறார்கள் இன்னமல் அ அமலு பில் ஹவாத்தீம் அமல்கள் எல்லாமே அதன் முடிவுகளை பொறுத்துதான் அமையும் என்று சொன்னார்கள் முடிவுகளை பொறுத்துதான் அந்த அமல்கள் அமைகின்றன என்ன பொருள் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்கிறார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்கிற இப்போது செய்த அந்த செயலை பார்த்து அவர் சொர்க்கவாசி என்று அர்த்தமாகி விடுமா என்று கேட்டால் இல்லை அந்த இஸ்லாத்தில் இறுதி வரை இருக்க வேண்டும் அந்த இறுதியை பார்த்துதான் அவருடைய அந்த செயல் என்பது அல்லாவிடத்திலே அங்கீகரிக்கப்படும் ஒருவர் இப்போது இந்த சமயம் காஃபிராக இருக்கிறார் எனவே நரகவாசி என்று ஆகிவிடுமா கிடையாது இறுதியில் அவர் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறார் இறுதி மூச்சு அந்த சமயத்தில் அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார் இன்னமலமாலு பில் ஹவாத்தீம் அந்த முடிவுகளை பொறுத்துதான் செயல்கள் அமைகின்றன அவர்கள் ஒரு அதித்தியை சொன்னார்கள் சிலர் சொர்க்கவாசி அமல் செய்து கொண்டே இருப்பார்கள் ஆனால் அடுத்து நரகவாசி அமலை செய்து நரகத்தில் நுழைந்து விடுவார்கள் சில பேர் நரகவாசி அமல்களை செய்து கொண்டிருப்பார்கள் ஆனால் அவர்களுடைய இறுதி வாழ்க்கையில் அல்லா பாக்கியம் கொடுப்பால் அவர்கள் நேர்வடி கிடைக்கும் அடுத்தவர்கள் சொர்க்கவாசி அமலை செய்து சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று ரசூ அவர்கள் சொல்கிறார்கள் எனவே இறுதி நேரம் வரை நமக்கு கிடைத்த அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்த அந்த நேர்வழியில் உறுதியாக இருப்பது இஸ்திகாமத்தோடு இருப்பது மிக மிக அவசியம் இது கொள்கையிலும் இஸ்திகாமத் என்பது கொள்கையிலும் அவசியம் சரியான கொள்கை நமக்கு கிடைத்தது ஆனால் அடுத்து நவுது பில்லா அந்த கொள்கையை விட்டுவிட்டோம் சில குழப்பங்களின் காரணமாகவோ அல்லது பொருளாதாரத்தின் காரணமாக உலக ஆசையின் அடிப்படையிலோ நல்லா பாதுகாக்க வேண்டும் உண்மையான கொள்கை இஸ்திகாமத் வழி தவறி போய்விட் போய்விட்டால் அது மிகப்பெரிய கைசேதம் சரி அதே போல் தான் அல்லாவை வணங்கி வழிபடக்கூடிய விஷயங்கள் இபாதத் அந்த விஷயத்தில் மிஸ்திகாமத் நமக்கு தேவை எந்த வணக்க வழிபாடுகளை நாம் செய்கிறோமோ அதை உறுதியாக நிலையாக இருந்து செய்ய வேண்டும் கடைசி வரை எனவே இபாதத்திலும் மிஸ்திகாமத் தேவை சரி சில நற்குணங்களை நாம் கடைபிடித்து வருகிறோம் என்று சொன்னால் அதிலும் இஸ்திகாமத் நமக்கு தேவை இப்போது நற்குணம் படைத்தவர்களாக இருக்கிறோம் ஆனால் அடுத்து சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்ப தன்னை மாற்றி கொள்கிறோம் நம்முடைய அகலாக மாறிவிட்டது என்று சொன்னால் அதிலும் ஃபைதா கிடையாது நறுகுணங்கள் என்று சொன்னால் இதை எப்போதும் நீடிக்க வேண்டும் அந்த நற்குணங்களை பாதிக்கக்கூடிய தவறான நட்பு தவறான மாஹோல் அதையெல்லாம் தவிர்த்து கொண்டு நற்குணங்களிலும் இஸ்திகாமத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் இப்படி ஒவ்வொரு நன்மையான காரியத்தில் இஸ்திகாமத் என்பது நமக்கு தேவை நபி சலுல்லாஹு அலி வஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் inna ahabba al-a'mali ila Allahi adwamuha wa in qalla குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து இஸ்திகாமத்தோடு நிலையாக இருந்து தொடர்ந்து செய்யக்கூடிய அமலை அல்லாஹ் நேசிக்கிறான் விரும்புகிறான் அது குறைவாக இருந்தாலும் சரி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருமுறை அசர் தொழுத பிறகு வீட்டுக்கு வருகிறார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உடைய அறைக்கு அசர் தொழுத பிறகு ரசூல் அவர்கள் ஐஷாரத் இல்லாவுஹாவுடைய வீட்டில் இரண்டு ரகா தொழுகிறார்கள் இதை பார்த்து ஐஷாரத் இல்லா அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள் இது என்ன அசருக்கு பிறகு என்ன கிடையாது முன் சுன்னத் பின்சுன்னத் அல்லது நஃபீலான தொழுகை அப்படியெல்லாம் கிடையாது பின் சுன்னத்தும் கிடையாது அசரிலே சரி நஃபீலாக இரண்டு ரகா நாலு ரகா தொழலாமா என்று கேட்டால் அது தொழுவதற்கும் அனுமதி இல்லை ரசூலர்கள் சொல்லியிருக்கிறார் அசர் தொழுத பிறகு தொழக்கூடாது சூரியன் மறையும் வரை ஃபஜர் தொழுத பிறகும் நஃபீல் தொழுகை தொழக்கூடாது சூரியன் உதிக்கும் வரை என்று ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார் எனவே தடை செய்யப்பட்ட இந்த நேரத்தில் இது என்ன தொழுகை என்று ஆச்சரியமாக அவர்கள் பார்த்தார்கள் ரசூல் அவர்கள் தொழுது முடித்த பிறகு ஆயிஷா ரதில்லாவன் அவர்கள் விசாரித்தார்கள் யார் ரசூர் அல்லா இது என்ன தொழுகை நீங்கள் தொழுதது அதற்கு ரசூல் அவர்கள் சொன்னார்கள் வொஹருக்கு பிறகு தொழ வேண்டியத பின் சுன்னத் என்னால் தொழ முடியாமல் போய்விட்டது ஏதோ ஒரு காரியத்தில் ரசூல் அவர்கள் சென்று விட்டார்கள் பிஸி ஆகிவிட்டார்கள் அந்த பின் சுன்னத் தொகருக்கு பிறகு தொழ வேண்டிய அந்த சுண்ணத்தை மோக்கதா என்கிற அந்த பின் சுண்ண தொழ முடியாமல் போய்விட்டது தான் நான் இப்போது தொழுதேன் என்று சொன்னார்கள் எனவே இந்த சம்பவத்தில் இரண்டு விதமாக ஒரு காரியத்தை செய்தால் அதை இஸ்திகாமத்தோடு செய்ய வேண்டும் என்கிற அந்த படிப்பினையை இரண்டு விதமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் எப்படி என்று சொன்னால் ஒன்று அந்த தொகருக்கு பிறகு தொழக்கூடிய அந்த பின் சுன்னத் என்பது ரசூல் அவர்கள் கடைபிடித்து தொழக்கூடிய ஒரு தொழுகை ஒவ்வொரு நாளும் ரசூல் அவர்கள் பனிரெண்டு ரகாத் சுன்னத்தை மொக்கதா என்று நாம் சொல்லலாம் அல்லது ரவாத்திப் என்று சொல்வார்கள் முன்பின் சுன்னத் என்று சொல்வார்கள் பனிரெண்டு ரகாத் ஒரு நாளில் ஒருவர் தொழுதுவிட்டால் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீடை கட்டுகிறான் என்று அவர்கள் சொன்னார் அந்த பனிரெண்டு ரகாத்தை ரசூல் அவர்கள் மதீனாவில் இருக்கும் பொழுது கடைபிடித்து தொழுவார்கள் இஸ்திகாமத்தோடு தொழுவார்கள் எந்தளவிற்கின்றால் சில சமயம் எப்படி அந்த தொழுகை தவறி போய்விட்டால் முடியாமல் போய்விட்டால் அடுத்து வாய்ப்பு கிடைத்த உடனே தவறி அந்த தொழுகையை ரசூல் அவர்கள் கதா செய்வார்கள் அவர் கதா செய்வதை ரசூல் அவர்கள் அனுமதித்திருக்கிறார் ரசூல் அவர்கள் பாருங்கள் இந்த அதித்திலே ஜொஹருக்கு பிறகு தொழ வேண்டிய தொழுகை தவறி போனது அசருக்கு பிறகு அவர்கள் அதை கதா செய்கிறார் அந்த பின்சுன்னத் பின் பின்சுனத் இரண்டு ரகத்தை அதேபோல் தான் ஒரு சஹாபி ஒரு முறை ஃபஜர் தொழுகை ரசூலோடு ஜமாத்தோடு தொழுது விட்டு இரண்டு ரகாத் தொழுதார்கள் ரசூல் அவர்கள் பார்த்தார்கள் ஜமாத்தோடு ஃபஜர் தொழுதாச்சு அடுத்து சூரியன் உதிக்கும் வரை தொழக்கூடாது நஃபில் தொழுகை இல்லை இவர் என்ன தொழுகிறார் எனவே தொழுது முடித்த பேர் ரசூல் அவர்கள் கிட்டார்கள் இது என்ன தொழுகை அதற்கு அந்த சாவி சொன்னார்கள் யாரோ சொல்லா சுன்னத் இரண்டு ரகாத் தொழ முடியாமல் போய்விட்டது ஜ வருகிறார் ஜமா தொழுகை இருந்தது ஜமாத்தோடு சேர்ந்து விட்டார் எனவே அந்த தொழுகை தான் இப்போது நான் தொழுகிறேன் என்று சொல்ல ரசூல் அவர்கள் இப்படி தொழக்கூடாது என்றெல்லாம் சொல்லவில்லை அங்கிருந்து சென்று விட்டார்கள் என்ன பொருள் இந்த முன்பின் சுன்னத் தொழ முடியாமல் போய்விட்டால் அதை கதா செய்யலாம் இஸ்திகாமத்தோடு தொழக்கூடியவர்கள் அதை கதா செய்யலாம் சஹாபி கதா செய்ய ரசூல் அனுமதித்தார் ரசூல் அவர்களும் கதா செய்திருக்கிறார் எனவே இஸ்திகாமத்தோடு ஒரு இவாதத்தை செய்ய வேண்டும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள் ரசூல் அவர்கள் சுன்னத்தான தொழுகை தவறி போனதற்கும் கதா செய்திருக்கிறார் ஏன் தேவை சரி ஒரு நாள் அசருக்கு பிறகு வந்து ரசூல் அவர்கள் அப்படி இரண்டு கா தொதார்கள் அதுவும் ஜொஹருடி சுன்னத் ஆனால் ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள் அடுத்து ரசூல் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அசருக்கு பிறகு இரண்டகா தொழ ஆரம்பித்து விட்டார் இதை உம்மத்தியாகிய நாம் நினைச்சக்கூடாது பின்பற்றக்கூடாது இது ரசூல் அவர்கள் பிரத்யேகமாக செய்த ஒரு அமல் அசருக்கு பிறகு இரண்டக்கா ஒரு நாள் தொழுதது அதை ரசூல் அவர்கள் அப்படியே கடைபிடித்து தொழ ஆரம்பித்து விட்டு கடைபிடித்துன்னு சொன்னால் சில சமயம் விட்டு சில சமயம் இப்படி அசருக்கு பிறகும் இரண்டு ரகாத் ரசூல் அவர்கள் துளக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஏனெனில் ரசூல் அவர்களுக்கு ஒரு காரியத்தை செய்தால் அதை தொடர்ந்து செய்வதுதான் பிடிக்கும் என்று ஆயிஷா ரத்தியல்லா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள் அந்த அடிப்படையில் கண்ணியமிக்க சகோதரர்களே ரமவான் மாதத்திலே அடிப்படை இபாதத்துகள் வாஜிபான இபாதத்துகள் போக பல இபாதத்துகளை நாம் கூடுதல் இபாதத்துகளை உபரியான வணக்கங்களையும் நாம் என்ன செய்திருப்போம் கடைபிடித்திருப்போம் அதிகமாக இபாத செய்யக்கூடிய சில நாட்கள் சில காலங்கள் வரும்பொழுது அதிகமாக வணங்கி வழிபடுவோம் ஒரு சூருடைய வழிமுறை ஆனால் அந்த வாஜிபான இபாதத்துகள் அதோடு சேர்த்து ஒரு சில சுண்ணத்தான இபாதத்துகளை இஸ்திகாமத்தோடு வருடம் முழுவதும் நாம் என்ன செய்ய வேண்டும் கடைபிடிக்க வேண்டும் ஏதோ செய்தோம் அடுத்து விட்டுவிட்டோம் என்று இல்லாமல் அதில் குறிப்பாக ரமதான் மாதத்தில் வாஜிப்பான தொழுகை இரவு தொழுகை கடமையான நோன்பு அது மட்டுமல்லாமல் ஹுரான் அதிகமாக படித்து முடிப்பது என்றெல்லாம் வாஜிப் உபரியான வணக்கங்கள் என்று நிறைய விவாதத்துக்கள் செய்துவிட்டு ரமதான் போன பிறகு கடமையான தொழுகையை தொழுவதில்லை என்று சொன்னால் இது என்ன கிடையாது சரியான நிலைப்பாடு கிடையாது வாஜிபான வணக்கங்களை மட்டுமே செய்தாலும் ஒரு பேச்சுக்கு அதை தொடர்ந்து இஸ்திகாமத்தோடு செய்ய வேண்டும் சில நாட்கள் வாஜிபான இபாதத் சுன்னத்தான இபாதத் நஃபீலான இபாதத் என்று ஏகப்பட்ட இபாதத்துகளை செய்துவிட்டு அந்த காலம் கடந்து போன உடனே வாஜிப் செய்வதற்கும் வழி இல்லை என்று சொன்னால் இது அல்லாஹுக்கு பிடித்த அமலாக ஒருபோதும் இருக்காது இரவு முழுவதும் வணங்கி வழிபட்டு இரவு தொழுகை என்கிற பெயரில் வணங்கி வழிபட்டு ஃபஜர் தொழுகை நேரம் வரும் பொழுது படுத்து தூங்கிவிட்டால் இது என்ன சரியான ஒரு விஷயமா புத்திசாலித்தனமா என்று கேட்டால் ஒருபோதும் இல்லை இது புத்திசாலித்தனம் கிடையாது இரவு தொழுகை நீங்கள் தொழாவிட்டாலும் சரி ஃபஜர் தொழுகை உரிய நேரத்தில் தொழ வேண்டும் என்று நாம் சொல்லுவோமா இல்லையா இப்போது ரமதான் மாதத்தில் ஏகப்பட்ட வணக்க வழிபாடுகளை செய்கிறோம் ஆனால் ரமதான் போன பிறகு வாஜிபான தொழுகை கூட தொழுவதில்லை என்று சொன்னால் அல்லாஹ் அல்லா சுபானாவுக்கு அந்த ரமதானுடைய வணக்கமும் பிடிக்காது வாஜிபான வணக்கங்களை கடைபிடித்து செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் எனவே ஐவேலை தொழுகை ஒரு காரணத்திற்கொண்டும் எக்காரணத்திற்கொண்டும் அந்த கடமையான தொழுகை நாம் விட்டுவிடக்கூடாது உரிய நேரத்தில் அந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் அதேபோல் தான் ஹுரானோடு ரமதான் மாதத்தில் நம்முடைய தொடர்பை நாம் அதிகப்படுத்தியிருப்போம் அந்த தொடர்பிலே ஒரு கால்வாசி தொடர்பு வருடம் முழுவதும் நாம் செய்ய வேண்டும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் தினமும் சில வசனங்கள் சில வசனங்களை படியுங்கள் அதில் முக்கியமாக அந்த சில வசனங்களை புரிந்து படியுங்கள் என்பது கையம் ரஹிமுல்லா அவர்கள் சொல்வார்கள் குரானை அப்படியே புரியாமல் அப்படியே படித்து கொண்டே போவதற்கும் புரிந்து சில வசனங்கள் படிப்பதற்கும் என்ன உதாரணம் என்று சொன்னால் ஒருவர் நினைச்சுகிறார் நிறைய வெள்ளி காசுகளை தர்மமாக தருகிறார் நூறு இரநூறு முந்நூறு என்று வைத்துக் கொள்ளுங்கள் நூற்றுக்கணக்கான வெள்ளிக்காசுகளை தர்மமாக தருகிறார் ஆனால் ஒருவரோ ஒரே ஒரு வயர கல்லை இணைச்சுகிறார் சதகாபாக தருகிறார் எது மதிப்பில் அதிகமாக இருக்கும் என்று கேட்டால் அந்த வயர கல் தான் பார்ப்பதற்கு அது ஒரே ஒரு கல் அந்த வெள்ளிக்காசுகள் பார்ப்பதற்கு நூற்று கணக்கில் இருக்கலாம் ஆனால் நூற்று கணக்கில் இருந்தாலும் அந்த ஒரு கல்லுடைய குவாலிட்டி அதிகமானது அதுபோன்றுதான் தான் நிறைய வசனங்களை புரிந்து கொள்ளாமல் அப்படியே படித்துச் செல்கிறோம் அவ்வாறு படிப்பதை விட நூற்றுக்கணக்கான வசனங்கள் படிப்பதை விட பத்து இருபது வசனங்களை படித்தாலும் அந்த வசனங்களில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்பதை புரிந்து படிப்பது அதுவே இன்சாலம் மிக சிறந்தது ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம் புரி படிப்பதுதான் சஹபா பெருமக்களுக்கு ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த வழிமுறையாக இருந்தது இபின் மசூத் அவர்கள் சொல்வார்கள் பத்து வசனங்களை படித்து அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்கிற அந்த தப்சீரை விளங்கி கொண்டு அந்த பத்து வசனங்களை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தாமல் நாங்கள் நபிகள் நாயகம் அவர்களிடம் அடுத்த பத்து வசனங்களை கற்றுக்கொள்ள மாட்டோம் எனவே வசனங்களை படிப்பதன் நோக்கமே அதை புரிந்து கொள்வது அடுத்ததை அதை அமல்படுத்துவது தான் அந்த அடிப்படையில் கடமையான தொழுகை அதுக்கடுத்து தினமும் சில வசனங்களை அதுவும் புரிந்து படிப்பது என்று அடிப்படையான வாஜிபான அந்த வணக்கங்களை தொடர்ந்து செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் அறிஞர்கள் சிலர் சொல்வார்கள் கூனு ரமதானி ஈன் ரமதானை வணங்கக்கூடியவர்களாக இருக்காதீர்கள் ரப்பை வணங்கக்கூடியவர்களாக இருங்கள் ரமதான் விழுந்து விழுந்து இவாதம் செய்வது ரமதான் சென்று விட்டால் கடுமையான தொழுகை தொழுவதற்கு இல்லை ஹுரான் தொட்டு பார்த்து ஹுரானை எடுத்து படித்து பல மாதங்கள் ஆகிவிட்டன என்று சொன்னால் ரப்பை வணங்கக்கூடியவர்கள் அல்ல மாறாக ரமதானை வணங்கக்கூடியவர்கள் என்பதாக ஆகிவிடும் எனவே ரமதானை வணங்கக்கூடியவர்களாக இல்லாமல் ரப்பை வணங்கக்கூடியவர்களாக இருங்கள் என்று சொல்வார்கள் அந்த உபதேசத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் இப்போது கணிமிக்க சகோதரர்களே ரமதான் மாதத்தில் தினமும் நிகழ்த்தப்பட்ட அந்த பயான் நிகழ்ச்சிகளை அடிப்படையாக வைத்து சில கேள்விகள் கேட்கப்பட்டன ஒரு சின்ன பரீட்சை மாதிரி அதில் அதிகமான மதிப்பெண் எடுத்த சகோதர சகோதரிகளுக்கு பரிசு வழங்கப்படுகிறது அன்பானவர்களே மார்க்க கல்வி என்பது இந்த பயான் நிகழ்ச்சிகளில் நாம் சொன்னதெல்லாம் ஹுரான் ஹதீஸ் அடிப்படையில் வரக்கூடிய பல விஷயங்களை நாம் பயானில் விளக்கியிருப்போம் அதை கவனமாக கேட்டு ஆரம்பத்தில் கூட நாம் என்ன செய்யவில்லை பயானை கவனமாக கேட்டு குறிப்பெடுத்து கொள்ளுங்கள் அடுத்து நாம் கேள்வி கேட்போம் அப்படி நாம் சொல்லவில்லை யதார்த்தமாக உட்கார்ந்து பயான் நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருப்பார்கள் ஆனால் இறுதியில் கேள்வி கேட்கப்பட்ட பிறகும் சிறந்த முறையில் சில சகோதர சகோதரிகள் அலமது இல்லா பதில் சொல்லியிருக்கிறார்கள் இந்த மார்க்க கல்வி என்பது அது பயான் வழியாக நாம் கற்றுக்கொண்டாலும் சரி ஒரு வகுப்பாக உட்கார்ந்து கற்றுக்கொண்டாலும் சரி தொழுகைக்கு பிறகு ஐந்து நிமிடம் தர்ஸ் அந்த சந்தர்ப்பத்தில் உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்க விஷயங்களை கற்றுக்கொண்டாலும் சரி மார்க்க கல்வியை தேடினால் இந்த உலகத்திலும் அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தை வழங்குவான் நாளை மறுமையிலும் அல்லாஹ் நமக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை வழங்குவான் இது அல்லாஹுடைய வாக்கு உங்களில் எவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்களோ மேலும் கல்வி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்துவான் இந்த உலகத்திலும் அல்லாஹ் உயர்த்துவான் உமர் உமர்வின் ஹத்தாப் அவர்கள் ஒரு பயணத்தில் இருந்தார்கள் அந்த பயணத்திலே மக்காவுக்கு கவர்னராக இருந்தவர் மக்காவுக்கு ஹாக்கிமாக இருந்தவரும் அமீர் உல்முக் மினீன் ஹலீஃபா அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறார் அப்போது அவர்கள் விசாரித்தார்கள் நீங்கள் பயணத்தில் இருக்கிறீர்களே மக்காவில் தனக்கு பிரதிநிதியாக யாரை விட்டு வந்தீர்கள் என்று சொல்ல அந்த கவர்னர் சொன்னார்கள் இபுனு அப்சா அவர்களை நான் மக்காவுக்கு கவர்னராக தற்காலிக கவர்னராக எனக்கு பிரதிநிதியாக விட்டு வந்திருக்கிறேன் இபுனு அப்சாவா அவர்கள் ஒரு அடிமையாக இருந்தவர் தானே என்று அடிமையாக இருந்த ஒருவர் இபுன் அப்சா என்பவர் ஒரு அடிமை அறியாமை காலத்திலே அல்லது சஹாபா ரசூல் அவர்கள் வஃபாத் அடைந்த அந்த காலகட்டத்திலே எனவே சொன்னார்கள் அந்த மௌலா அதாவது அந்த அடிமையாக இருந்தவர் அவரா ஆம் அவர்தான் அவரை எதற்காக நீங்கள் தனக்கு பிரதிநிதியாக அசிஸ்டண்டாக நியமித்தீர்கள் என்று காரணத்தை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார்கள் உமர்வின் கத்தாப் என விசாரித்தார்கள் அதற்கு அவர் சொன்னார்கள் இன்னஹு ஆலி முன்பி கிதாப் இல்லா ஓ ஆலி முன்பி ஃபரா இத் ஏனெனில் அவர் அல்லாஹவின் வேதத்தை கற்றுக்கொண்டவர் சொத்துரிமை சம்மந்தப்பட்ட சட்டங்களை எல்லாம் நன்றாக படித்து தெரிந்து கொண்டவர் என்று காரணத்தை சொல்கிறார் அப்போது உமர் பின் ஹத்தாப் அவர்கள் சொன்னார்கள் இன் அல்லாஹ் ஃபவுபி ஹாத் அல் கிதாப் அஹ்வாமன் ஒ எவ்வாஹரீன் நீங்கள் இப்படி சொல்வதாக இருந்தால் நான் நபிகள் நாயகம் சுலாசம் அவர்களை சொல்வதாக கேட்டிருக்கிறேன் நபி சுலாசம் அவர்கள் சொன்னார்கள் நிச்சயமாக அல்லாஹ் இந்த வேதத்தை கொண்டு சிலரை உயர்த்துகிறான் இந்த வேதத்தை கொண்டு சிலரை தாழ்த்தி விடுகிறான் யார் இந்த வேதத்தை படித்து கற்று அடுத்து அதை நடைமுறைப்படுத்துவார்களோ அல்லாஹ் அவர் அந்த மக்களுக்கு அந்த சமூகத்துக்கு கண்ணியத்தை வழங்குவான் எந்த தனிப்பட்ட மக்கள் அல்லது எந்த சமூகம் இந்த குரானை படிக்கவில்லையோ புரிந்து கொள்ளவில்லையோ அமல்படுத்தவில்லையோ புறக்கணித்து விட்டார்களோ அல்லாஹ் அவர்களை தாழ்த்தி விடுவான் எனவே அடிமையாக பார்க்கப்பட்டவர் ஹுரான் படித்த காரணத்தினால் பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு கண்ணியம் மக்காவுக்கு கவர்னராக நியமிக்கப்பட்டிருந்தார்கள் இப்படி பல உதாரணங்கள் உண்டு இந்த உலகத்திலேயே அல்லா நினைச்சுகிறான் மார்க்க கல்வி கற்றுக்கொண்டவர்களை கண்ணியப்படுத்துகிறான் பொதுமக்களுடைய பார்வையில் அல்லா அவர்களுக்கு ஒரு கண்ணியத்தை ஒரு அன்பை ஒரு நேசத்தை அல்லா வழங்குகிறான் மறுமையிலும் அல்லாஹர்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்துவதாக சொல்கிறான் எனும் அந்த அடிப்படையில் மார்க்க கல்வியை ஆர்வத்தோடு நாம் தேட வேண்டும் கல்வி தேடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதெல்லாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் மிக முக்கியமாக பயான் நிகழ்ச்சியாக இருக்கட்டும் அது ஐந்து பத்து நிமிட தரிசாக இருக்கட்டும் அல்லது ஒரு வகுப்பாக இருக்கட்டும் கலந்து கொள்ளும் அந்த நேரமெல்லாம் கவனமாக கேட்க வேண்டும் கவனமாக ஒரு விஷயத்தை கேட்பது மிக மிக அவசியம் அப்போதுதான் நாம் செலவு செய்யக்கூடிய அந்த நேரமானது பிரயோஜனமாக இருக்கும் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பயான் நிகழ்ச்சி உட்கார்ந்தோம் ஆனால் கவனம் இல்லை என்று சொன்னால் அரை மணி நேரம் உட்கார்ந்த அந்த நேரத்திலே கேட்ட செய்திகளில் ஓர் இரண்டு செய்திகள் கூட நம்முடைய மனதில் நிற்காது அதை கவனமாக கேட்டோம் என்று சொன்னால் ஜும்மா உரை இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் ஞாயிற்றுக்கிழமை பயன் நிகழ்ச்சிகள் இந்த உரைகளை கொண்டே பல மார்க்க தெளிவுகளை உங்களால் பெற முடியும் ஆனால் கண்டிஷன் என்ன கவனமாக கேட்பது எனவேதான் தான் ரசூல் அவர்கள் ஜும்மா உரை குறித்து நமக்கு காட்டி தந்த வழிமுறை என்ன ஜும்மா உரை கேட்கும் பொழுது கவனமாக கேட்க வேண்டும் எந்த அளவிற்கு என்றால் நாம் கவனமாக கேட்டாலும் நமக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் ஏதோ வீணான ஏதோ காரியம் செய்கிறார் என்று சொன்னால் அவரை பார்த்து கவனமாக கேட்கக்கூடிய நாமும் கூடாது அப்படியெல்லாம் செய்யாதே சும்மா இரு என்று சொல்லிவிட்டால் நம்முடைய ஜும்மாவும் வீணாக போய்விடும் என்று நபிசுல்லா சரோ சொன்னார்கள் அதில் ஒரு படிப்பிலை என்ன நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் உரை நிகழ்த்தப்பட்டால் அதை கவனமாக கேட்பது நம்முடைய பொறுப்பு அப்போதுதான் கேட்கக்கூடிய செய்திகள் மனதில் ஆழமாக பதியும் அது ஞாபகம் இருக்கும் அடுத்து தேவைப்படும் அந்த குறிப்புகள் நமக்கு ஞாபகம் வந்தால் அதை அமல்படுத்துவதிலே சௌகரியமாக இருக்கும் உட்கார்ந்து கேட்கிறோம் ஆனால் ஒரு செய்தி கூட மனதில் பதிய பதிவாகவில்லை என்று சொன்னால் அந்த நேரம் எல்லாமே வீணாக போய்விட்டது என்று பொருள் எனவே செலவு செய்யக்கூடிய அந்த நேரத்தை மிக பயனுள்ளதாக ஆக்குவதற்கு கவனமாக கேட்க வேண்டும் மார்க்க கல்வியை ஆர்வத்தோடு தேட வேண்டும் கேட்கக்கூடிய விஷயங்களை வாழ்க்கை நடைமுறைப்படுத்த முயற்சிக்க வேண்டும் அல்லா சுபானுவ தாலா நம் அனைவருக்கும் பாக்கியத்தை தந்த புரிவானாக ஆமீன் இப்போது இன்ஷால்லா அந்த பரிசுகள் அறிவிக்கப்படும் அல்லா சுபானுவதாலா பயான் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட குறிப்பாக பரீட்சை எழுதிய சகோதர சகோதரிகள் அதில் அதிகமான மதிப்பெண் எடுத்த சகோதர சகோதரிகள் அவர்களுக்கு மேன்மேலும் அல்லாஹுபானுத்தாலா மார்க்க அறிவை அதிகப்படுத்தி தருவானாக அவர்களுக்கு குரான் ஹதீசுடைய ஞானத்தை வழங்கி அருள் புரிவானஹா அமீன்